வணக்கம் நேயர்களே, உங்களை மறுபடியும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு உலகில் நம் எதிரில் எல்லா உயிரினங்களுக்கும் பொதுவாக நம் எதிரில் கடவுளாக நடக்கக்கூடியவர்களை பற்றி பேசுவோம். அன்னையும் தந்தையும் முன்னறி தெய்வம். முதல்ல தெரிஞ்சது, முதலில் அறிவது அன்னையும் தந்தையும். அன்னை தந்தை என்பது உயிர்களுக்கு பொதுவானது. மனிதர்களுக்கு பெரும் பயனாக உருவாக்கக்கூடிய சக்தியுடன் அன்னையும் தந்தையும் இருக்கிறார்கள். நான் குழந்தையாக முதன் முதலில் இவ்வுலகில் வந்த பொழுது வாரி அரவணைத்து உச்சி மோந்தவள் என் தாய். எல்லாருக்கும் அப்படித்தான். அவள் அணைப்பில் அவள் முகத்தில் ஒரு மகிழ்ச்சி, தன் சேயை கண்ட மகிழ்ச்சி. அன்னை 10 மாதங்கள் தன் கர்ப்பத்தில் தானாக ஓருயிர் இரண்டு உடலாக எடுத்துக்கொண்டு வருகிறாள். அவள் நடத்தும் அந்த 10 மாதங்கள் அந்த குழந்தையும் அவளுக்கும் மட்டுமே தெரியும். அவள் தன் நினைவலைகளாலும் உட்கொள்ளும் உணவினாலும் உட்கொள்ளும் அறிவாலும் அந்த குழந்தையை பேணி வளர்க்கிறாள். எல்லா முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும் இனங்கள் கூட தன் குழந்தைகள் என்றால் அதன் பிரியம் அதிகமாக இருக்கும். காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு என்று சொல்லுவார்கள். இந்த அன்னையும் பிதாவும், அன்னையும் தந்தையும், மாதா பிதா குரு தெய்வம். மாதா என்பவள் அப்பாவை காண்பிக்கிறாள். அப்பா உன்னை குருவிடம் அழைத்துச் செல்கிறார். குரு உன்னை தெய்வத்திடம் எடுத்துச் செல்கிறார். அன்னையின் ஆரம்பம். நீர் ஒன்று பார்த்தீர்களானால் அப்பா தந்தைக்கும் ஒரு தாய் உண்டு. உனக்கு தாய் தந்தை இருப்பது போல தந்தைக்கும் தாய் தந்தை.
குருவுக்கும் தாய் தந்தை, தெய்வம் அவர்கள் எல்லோருக்கும் தாய் தந்தை. இந்த வெளிப்பாட்டில் மறைமுகமாக நாம் அறிய வேண்டியதற்கு ஒன்றும் இல்லை. இறைவன் கொடுத்து விட்டான். அதனால்தான் அன்னையும் தந்தையும் முன்னறி தெய்வம். இதில் தெய்வத்தை நாம் காணலாம். பிறந்த குழந்தை உலகத்தில் ஒன்றும் தெரியாது, பசியை தவிர ஒன்றும் தெரியாது. பிறக்கிறது, கண்ணை மூடிக்கொண்டு இருக்கிறது. ஒரு குருவி குஞ்சு கூட அப்படித்தான் முட்டையிலிருந்து வெளிவந்தவுடன் அது தேடுகிறது. அந்த உறவு கடவுளால் வைக்கப்பட்டது, ஆழமானது, தீர்க்கமானது, எல்லா உயிர்களுக்கும் உள்ளது. உண்மையாக பார்க்க போனால் நாம் சில சன்னியாசிகளை பார்க்கிறோம், துறவிகள். அவர்கள் எல்லாவற்றையும் துறந்து விட்டு வந்தார்கள். அவர்களுக்கு தாய் தந்தையும் விட்டு உலகச் சேவைக்காக தன்னையும் தியாகம் செய்து வருகிறார்கள். அவர்கள் கூட சந்நியாசம் வாங்கிய பிறகும் அவர்கள் முன்னால் தாய் வந்தால் இந்த சந்நியாசி பெரிய ஞானியாக இருந்தாலும் முக்தனாக இருந்தாலும் அவனுடைய தாய்க்கு மரியாதை கொடுத்து நமஸ்காரம் செய்ய வேண்டும் என்பது சாஸ்திர உண்மை. தாய்க்கு மட்டும் அந்த பதவி உண்டு. நமக்கு என்னுடைய உடம்பில் என்ன இருக்கிறது, கைகள் எதற்கு, கால்கள் எதற்கு, துவாரங்கள் எதற்கு என்று தெரியாத பொழுது நம்மை பேணி காத்து வளர்த்தாள். இதில் ஒரு சின்ன கதை சொல்கிறேன். தாயின் பராமரிப்புக்கு உதாரணம். தாய் தன் குழந்தைகளை, அவளுக்கு ஒரு குழந்தை இருக்கலாம், 10 குழந்தை இருக்கலாம், ஆனால் எல்லாம் ஒன்று என்பதை நாம் சகோதர சகோதரிகளுடன் அம்மாவின் கையில் வாங்கி சாதத்தை வாங்கி சாப்பிட்டவர்களுக்கு தெரியும் அவளின் கனிவு. ஒரு நாள் ஒரு கோயிலில் திருவிழா நடக்கிறது, பெரிய திருவிழா. மாட வீதியில் ஒரு வீடு. அந்த வீட்டில் 6 நாள் முன்பாக ஒரு குழந்தையை பெற்ற தாய் அந்த சிசுவுடனும் தானும் அறையில் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இரவு 8 மணி சாப்பிட்டு விட்டு தூங்குகிறார்கள். அங்கு ஒரு ஜன்னல் உள்ளது, அது திருவீதியில் பக்கம் இருக்கிறது. அதனால் இந்த பெண்மணியின் தாய் அந்த கதவை மூடிவிட்டு சென்றாள். ஏனென்றால் அன்று தெய்வங்களை பல்லக்கில் எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். வீதி உலா வருகிறது. கோயிலிருந்து சுவாமி கோயிலிலிருந்து வீதி உலா வருகிறார். மேலதாளத்துடன் வெடிகளுடன் மக்கள் கொண்டாடி வருகிறார்கள். இது பெரும் சத்தமாக இருக்கிறதே, என் பெண்ணும் அவள் குழந்தை சிசுவும் எழுந்துவிடப் போறார்களே என்று அந்த தாய் கதவை மூடுகிறாள். வந்தது அவர்கள் வீட்டு வாசலிலேயே நின்று மேலதாளத்துடன் வெடிகளுடன் நின்று செல்கிறது அந்த பல்லக்கு. இந்த தாய், அந்த பெண்மணியின் தாய், அவள் எழுந்து விடப் போகிறார்களே என்று கொஞ்சம் கவலைப்படுகிறாள். அப்பொழுது அவள் எழுந்திருக்கவில்லை என்று எட்டி பார்த்துவிட்டு திரும்பினாள். சத்தங்கள் குறையவில்லை, அதே சத்தங்கள். அவள் எழுந்திருக்கவில்லை, நன்றாக தூங்குகிறாள். சிறிது நேரம் கழித்து அந்த பல்லக்கு நகர்ந்தது, சாமி பல்லக்கு. இந்த குழந்தை சிறிதாக சினுங்கியது. உடனே எழுந்து கொண்டு விட்டாள் அந்த தாய், இளம் தாய். இதுதான் தாயின், இதிலிருந்து தாயின் மகத்துவத்தை புரிந்து கொள்ளுங்கள். அவ்வளவு தூரம் கண்ணின் மணியாய், தெருவின் உருவாய், கருவாய், கண்ணின் கருவாய் பாதுகாத்து வளர்த்த தாய்க்கு ஈடு தாயேதான். அதனால் உமையொரு பாகனாக சிவனை சித்தரித்து வணங்குகிறோம். அதை அர்த்தநாரி என்று வணங்குகிறோம். தந்தை தந்தை சாஸ்திர இது தர்மத்துப்படி அவர்தான் கர்ப்பதாத்தா. அவர் உயிர் கொடுத்து அவர்களுக்கு அந்த குழந்தைக்கு தந்தையாக இருந்து அறிவு பூட்டுவதற்கு ஒரு பள்ளிக்கு அழைத்துச் செல்வது, உலகத்தை காண்பிப்பது, அவர் அவர்கள் அனுபவத்தில் கண்டு கொண்டிருப்பீர்கள் தந்தையின் பெருமையை. தந்தையின் பெருமை அவ்வளவு தூரம் வெளிப்படாது. ஏனால் அவர் வெளிப்படையாக ஆரவாரமாக செய்வதில்லை தந்தைகள். இது இன்றைய சமுதாயத்தில் தெரியும். தந்தை தாய் தந்தை என்று கூட்டி அந்த தந்தை உன்னை நோயிலிருந்தும் காப்பாற்றி உனக்கு வேண்டிய நிறை குறைகளை கவனித்து அதற்கு வேண்டிய ஒரு பகிர்தலை நடத்தி பள்ளியில் சேர்த்து பெருமை கொண்டு சபையில் சென்று அழைத்து வளர்த்து வருகிறார். தாயும் தந்தையும் இரு கண்கள் போல வைத்து கொள்ள வேண்டும்.
தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமும் இல்லை. ஏனென்றால் இருவரும் சேர்ந்து கனவாய் நினைத்து நினைவில் உயிராய் கொண்டு வந்தது அன்னையும் தந்தையும். இந்த இருவர் இல்லையேல் இன்று உயிரினங்கள் பிறப்பதில்லை. இது தெய்வத்தின் காட்சி, தெய்வத்தின் சாட்சி. நாம் உலகில் கடவுளை பார்க்க வேண்டுமென்றால் அதை நீங்கள் உங்கள் ஒவ்வொருவரின் தாயிடமும் தந்தையிடமும் காணலாம். கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் அன்பில் குறைபாடு இருக்காது. கோபம் இருக்கலாம், ஆனால் கனிவு குறையாது. அவர்களுக்கு தாக்கம் இருக்கலாம், ஆனால் ஏக்கப்படாமல் செய்வார்கள். அவன் உனக்கு வந்தால் ஏக்கப்படுவார்கள், கெடுதல் வந்தால். தாய் தந்தையை இரு கண்களாக கொண்டு நடந்து வந்த எந்த மனிதனும் சீர்கெட்டு போனதில்லை. இது நான்கு முறை தீர்ப்பு மட்டுமல்ல, நாலு வேதங்களும் சொல்லும் தீர்ப்பு மட்டுமல்ல, நாளும் நடக்கும் கடவுளின் திருவிளையாடல். அன்னையும் தந்தையையும் போற்றி வணங்கி அவர்களுக்கு செய்ய வேண்டிய நன்றி கடனை செய்து கொடுக்க வேண்டும். இதை திருவள்ளுவர் அழகாக இரண்டு குறள்களில் சொல்லிவிட்டார். மகன் தந்தை காற்றும் நன்றி, மகன் தந்தை காற்றும் நன்றி, இவன் தந்தை என்னோற்றான் கொள் எனும் சொல். மகன் அப்பாவுக்கு பேர் வாங்கி கொடுக்கறது நன்றின்றது. அவர் அழிச்சின்னு போய் சபையில் நிற்க வச்சானா அந்த சபையில் அவங்க அப்பா எந்த நோன்பை நடத்தி கடைப்பிடித்து இப்படி ஒரு பையனை பெற்றிருக்கிறான் என்று அவர்கள் கூறினால் அந்த நன்றி தந்தையருக்கு போய் சேர்ந்து விடுகிறது. அது பெரிய நன்றி நாம் செய்யக்கூடியது. தந்தையிடம் இருந்து இதை வாங்கி நாம் அந்த இவனை பெறுவதற்கு அவன் என்ன நோன்பு செய்திருக்க வேண்டும் என்று உலகம் பாராட்டும்படி நடத்தையிலும் செயலிலும் குணத்திலும் இருக்க வேண்டும். ஒரு பிள்ளையோ பெண்ணோ குழந்தைகள். ஆனால் தாயை பற்றி பெருமையை சொல்லும் பொழுது அவர் நன்றி என்ற வார்த்தையை திருவள்ளுவர் உபயோகப்படுத்துவதில்லை.
ஈன்ற பொழுதிற் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். தாய்க்கு நன்றி சொல்ல முடியாது. ஆதிசங்கரர் அவர்களுடைய தாய்க்கு சந்நியாசம் எடுத்திருந்தும் யாரும் செய்யாதனால் அந்த காவி உடையை அவிழ்த்து வைத்துவிட்டு அம்மாவுக்கு காரியங்கள் செய்து முடித்துவிட்டு திருப்பி அந்த காவி உடையை அணிந்தார் என்று நீங்கள் படித்திருக்கலாம் என்பது சரித்திரம். அவர் மாத்ரு பஞ்சகம் என்று தாயின் மேல் 5 வரி பாட்டுகள் பாடியுள்ளார். நீங்கள் அதை படிக்க வேண்டும். மாத்ரு பஞ்சகம் என்று சம்ஸ்கிருதத்தில் உள்ளது. நீங்கள் அதை தமிழ் மொழிபெயர்ப்பை படியுங்கள், அருமையாக இருக்கும். இது உலகத்துக்கே அத்வைதத்தை கொண்டு வந்த ஆதிசங்கரர் எழுதியது. அவர் தன் தாய்க்கு நடத்தி கொடுத்தது. ஈன்ற பொழுதிற் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய், சான்றோன் என்ற பேர் வாங்கி தருதுதான் அம்மாவுக்கு சந்தோஷம். நீங்கள் ஆனால் இன்றைய சமுதாயத்தில் தாய் தந்தையர்களுடன் பேசுவதை நிறுத்திவிட்டு இருக்கிறார்கள். அந்த ஏக்கங்கள் தாக்கும். தாய் தந்தையரை விட பொக்கிஷமானது ஒன்றுமில்லை. தாய் தன் குழந்தை பெற்ற பொழுது என்ன ஆனந்தம் கொண்டாலோ, என்றைக்கு அந்த 10 மாதம் சுமந்த சேயை தன் மார்பில் போட்டு அணைத்தாலோ, தாய்ப்பால் இருந்தாலோ, அவன் அதைவிட மகிழ்ச்சி அடைவது அவளுக்கு ஒரு தன் அந்த பையனோ பெண்ணோ சான்றோன் என்ற பெயர் வாங்குவது. அந்த மாதிரி நீங்கள் தந்தைக்கும் தாய்க்கும் எடுத்துக்காட்டாக உலகத்துக்கு இருந்து ஒவ்வொருவரும் செய்யுங்கள். கடவுளை நேரில் நிதர்சனமாக பார்ப்பீர்கள். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.